தேன்கனிக்கோட்டை அருகே பச்சப்பனட்டி கிராமத்தில் நடைபெற்ற மக்கள் தொடர்பு திட்ட முகாமில் நீர்நிலைகள் மற்றும் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கும் இடங்களில் வீடுகள் கட்டுவதை முற்றிலும் தவிர்க்க வேண்டுமென மாவட்ட ஆட்சித்தலைவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். கிருஷ்ணகிரி மாவட்டம் தேன்கனிக்கோட்டை அருகே பச்சப்பனட்டி கிராமத்தில் மக்கள் தொடர்பு திட்ட முகாம் மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி KM Sarayu தலைமையில் நடைபெற்றது. இதில் வருவாய்த்துறை, ஊரக வளர்ச்சித்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண்மைத்துறை, உணவுப் பொருள் வழங்கல் துறை உள்ளிட்ட துறைகள் சார்பாக செயல்படுத்தப்படும் திட்டங்கள் மற்றும் நலத்திட்ட உதவிகள் பெறுவது குறித்து சம்பந்தப்பட்ட துறை அலுவலர்கள் பொதுமக்களுக்கு நேரடியாக எடுத்துரைத்தனர். பின்னர் பேசிய மாவட்ட ஆட்சித்தலைவர், தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலான அரசு மக்களுக்காக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் மூலம் பொதுமக்கள் எவ்வாறு பயனடைய முடியும் என்பதை நேரடியாக துறை சார்ந்த அலுவலர்கள் விளக்கம் அளிக்கும் வகையில் மாதந்தோறும் நடத்தப்படுகிறது. மேலும் நீர்நிலைகளிலும் மழைக்காலங்களில் தண்ணீர் தேங்கும் இடங்களிலும் வீடு கட்டுவதை பொதுமக்கள் தவிர்க்க வேண்டும். தற்போது மழைக்காலம் என்பதால் மாவட்டம் முழுவதும் காய்ச்சல் முகாம் நடத்தப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் இம்முகாம்களை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். மேலும் தங்களது வீடுகளை சுற்றியும் சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். இதைத் தொடர்ந்து பல்வேறு துறைகள் சார்பில் 111 பயனாளிகளுக்கு 54,69,832 ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட உதவிகளை மாவட்ட ஆட்சித்தலைவர் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கெலமங்கலம் ஒன்றியக்குழு தலைவர் கேசவமூர்த்தி, தேன்கனிக்கோட்டை வட்டாட்சியர் கோகுல்நாத், DSP Arunraj மற்றும் அனைத்து துறை அலுவலர்கள் கலந்து கொண்டனர்.